அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று 9வது நாள் ஜூலை மாதம் 2025 புதன்கிழமை. இந்த அற்புதமான நாளில் அண்ணாமலையாருடைய ஆசியோட இன்றைய தினத்தை நம்ம அற்புதமாக ஆரம்பிக்கலாம். பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருவண்ணாமலை வரக்கூடியவர்களுக்கு நிறைய டவுட்ஸு, நிறைய பேர் வந்து அவங்கள அது இதுன்னு சொல்லி நிறைய குழப்பியும் வச்சுருப்பாங்க. இது பண்ணால் நல்லது, அது பண்ணால் நல்லது, இந்த இடத்துல நின்று மலையை பாருங்கள், அந்த இடத்துல நின்று மலையை பாருங்கள், இந்த தினத்தில் போங்க இதுக்கு நல்லது, இந்த தினத்தில் போனால் நிறைய பணம் கொட்டும், இந்த மாதிரிலாம் தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்து முக்தி ஸ்தலம். நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலைன்னு எதுக்கு சொல்கிறோம்? முக்தியை தேடி வரவங்க வாங்க. ஸ்பிரிச்சுவலாக நமக்கு வந்து ஒரு பாதையை திறந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வரலாம். ஆனால் அதுக்குன்னு நான் எனக்கு வேணுங்கிறத கேட்டால் கிடைக்காதா அப்படின்னா, அதாவது நமக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக எப்போவுமே பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்ம உணர்றதில்லை, அதுக்கு ஒரு நன்றியோடு இருக்கிறதில்ல. எது கொடுத்தாலுமே இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அதனால் ஒரு ஆன்மீகத்தில் நம்ம வந்து ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னு வரவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் அண்ணாமலை. திருவண்ணாமலைன்னு வந்துட்டாலே அண்ணாமலையார் வந்து ஃபயர், அக்னி ஸ்வரூபம். நமக்கு தேவையில்லாததெல்லாம் எரித்து சாம்பலாக்கிடுவார். அப்போ நம்ம வந்து இங்கே வரும்போது நிறைய பேருக்கு ஒரு சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வரும், எப்படி இல்லாமல் போட்டு பார்ப்பார். அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்கிறது, அவருடைய பிளெஸ்ஸிங்ஸாக எடுத்துக்கிட்டு இதை நான் உங்களை நீங்கள் எனக்கு கொடுத்ததா நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அவர்கிட்ட சரணடைஞ்சு அவருடைய திருவடியே நம்ம வந்து வந்து பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நன்மைகள் அப்போ தான் பெருக ஆரம்பிக்கும். அதனால் முதல்ல நம்ம வந்து ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வருது, திருவண்ணாமலைக்கு வந்தால் ஏதோ ஒரு கஷ்டம் வரும். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்தாங்க. வந்த உடனே பார்த்திங்கன்னா மலை சுற்றுனாங்க. மலை சுற்றிட்டு போய் படுக்கிறாங்க. படுத்து காலையில் எந்திக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து அவருக்கு வந்து ஸ்ட்ரோக். ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போனாங்க. இப்போ சென்னைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. என்னடா அவங்களுக்கு என்ன நினச்சிருப்பாங்க, என்ன மனநிலையில் இருப்பாங்க? திருவண்ணாமலைக்கு வந்தோம், கிரிவலம் பண்ண வந்தோம், இந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரோக்கு கொடுத்துட்டாரே அப்படின்னு தான் நினைப்பாங்க. நியாயம்தானே? அது வந்து ப்ராக்டிக்கலாக எல்லோரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஹெல்த்தை பற்றி யோசிக்கிறதே கிடையாது யாருமே. இன்றைக்கி கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம், நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றோம், ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ மேபி அவருக்கு வந்து அந்த புரிதலை கொடுக்கறதுக்காக அண்ணாமலையார் வந்து அந்த வியாதியை அதாவது என்ன சொல்கிறது, வெளியே கொண்டு வந்து அதை அழிக்கக்கூடியவராக இருக்கலாம். அதை அந்த மாதிரியான மனநிலைக்கு அவங்க வந்து அதை எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு வந்து உடம்புல வந்து இந்த ஸ்ட்ரோக்குங்கிறது ஒரே வந்துடாது. அதுவும் மலை சுற்றுறதுனால நிச்சயம் அப்படிலாம் வரப்போகிறதே இல்லை. ஏன்னா அந்த இருக்கக்கூடியது அழிக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த மண்ணுக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது இங்கே வந்து அதை கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர் என்ன நம்ம நல்லா யோசித்து பார்க்கணும். ஸ்ட்ரோக்குங்கிறது இப்போ உடனே வராது. இவங்க வந்து ரொம்ப நாளாக ஹெல்த்தை வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன் நடந்திருக்கவே நிறைய பேர் வரவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கூட டெய்லி நடக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து நடக்கணும்னு வருவாங்க. அது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்படி புதுசாக வந்து நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் எப்பேற்பட்டவர்களும் நடக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் யூடியூப்லலாம் வந்துச்சு. 90 வயதுக்கு மேலே உள்ள ஒரு மூதாட்டியார் வந்து வருஷா வருஷம் நடந்துட்டு போவாங்களாம். அவங்க வந்து நடந்திருக்காங்க. அதனால் இதனால தான் அது ஆச்சு, அதனால தான் இது ஆச்சுன்னு சொல்லாதீங்க. இங்கே வந்தாலே வந்து உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை வந்து வெளியில் கொண்டு வந்து தூக்கி போடுவார் அண்ணாமலையார். அதை நீங்கள் மனசார ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். எது தேவையில்லைங்கிறது நம்ம அப்போ தான் நமக்கு உணர்வோம். நமக்கு வந்து நிறைய நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. நிறைய மனசை கெடுத்து வச்சுருக்கோம், நம்ம உடலை கெடுத்து வச்சுருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு வந்து அதை ஒரு நல்ல முறைக்கு அதை திருப்பி கொண்டு போகிறதுக்கு தான் அண்ணாமலையார் நமக்கு இப்படிலாம் பண்ணுறாரு. அதனால் நம்ம அவரை சரணடைவோம், அவர் பார்த்துக்குவார் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட அண்ணாமலைக்கு வாங்க, வந்து அருளை பெறுங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு அண்ணா. ஏன்னா அண்ணாமலையார் நமக்கு கிடைச்சிருக்காரு. அவரை நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து காந்தம் மாதிரி நம்மளை வந்து நம்ம இரும்பு போலையும் அதை நம்மளை அப்படியே ஈர்த்துக்குவார். அவருடைய சுற்று வட்டாரத்துக்குள்ளே ஈர்த்துக்குவார். அவருடைய அந்த சர்க்கம்ஃபரன்ஸுக்குள்ளே நம்மளை கொண்டு வந்துடுவார் எப்படியாவது. நீங்கள் இப்போ அப்புறம் வராமல் இருக்கவே முடியாது உங்களால். அது ஃபஸ்ட்டு டைம் வர்றது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அது அவர் மனசு வச்சுட்டாரு அப்படின்னா அது கூட இலகுவாயிரும், சீக்கிரமாக வந்துடுவீங்க. அவரை ஒரு தடவை பார்த்துட்டு போனீங்கனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் அவர் மேலே உங்களுக்கு வந்துடும். அதனால் அண்ணாமலையாருக்கு வாங்க, அவருடைய அருளை பெறலாம். வர முடியாதவங்க இந்த மாதிரி லைவில் டெய்லி காலையில் 6 மணிக்கு மேலே வரும்பொழுது அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நான் லைவில் வரும்பொழுது தெரியும். நன்றி. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.